சூப்பராக பன்னீர் சப்பாத்தி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
உங்க வேலையை மட்டும் நீங்க நல்லா கரெக்டா பண்றீங்க.
பன்னீர் குருமா சப்பாத்தி ரெடி.
புரிய போறது இல்ல, அதான் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே.
வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
பொய் சொல்லாதீங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பன்னீர் குருமா செய்யலாம் சூப்பராக டேஸ்ட்டாக. நான் இப்போது நைட்டு சப்பாத்திக்கு ஈஸி மெத்தேடில் பன்னீர் சூப்பராக செய்யலாம். பன்னீர் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக செய்யலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கிட்டேன், ஒரு 3 ஸ்பூனு. அதிலே கொஞ்சோண்டு கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். நம்ம பன்னீர் இப்போ நல்லா கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக அந்த எண்ணெயில் போட்டு பட்டரில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு பெப்பர் ஒரு அரை ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் பெப்பர் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா கொஞ்சம். இப்போ பன்னீரை அப்படியே ஒவ்வொரு பீஸாக போட்டுக்கலாம். எல்லாம் திருப்பி விட்டாச்சு. ரொம்ப சவக்கவும் வேணாம், ஓரளவுக்கு அது ஒரு நல்லா சாஃப்டாக இருக்கும், அப்போ எடுத்துக்கணும். அது ரொம்ப விட்டோம்னா ஆடாயிடும். வெங்காயம் நல்லா அப்படியே பொடி பொடியாக கட்டரில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக அரைச்சி ஊற்றுறதுனால ஊற்றுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு 1 ஸ்பூனு. இப்போ நைட்டுக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி நல்லா நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. சரி பாருங்கள், 3 தக்காளி அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு. முதல்ல பட்டரில் போட்டுரு, இது பன்னீரில் போட்டிருக்கோம், அதனால் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு. மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. நம்ம இந்த கரம் மசாலே பட்டை லவங்கம் பிரியாணி இலை எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி கரம் மசாலா அரைச்சி வைக்கலைன்னா 2 ஏலக்காய், ஒரு 2 பிரியாணி இலை, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு கில்லு பட்டை, 2 லவங்கம், அந்த மாதிரி போட்டு தாளிச்சிருங்க. தாளிக்குள்ளே நான் கரம் மசாலே எல்லாம் வறுத்து எல்லாமே வறுத்து அரைச்சி வச்சுருக்கனால அது இதுலேயும் போட்டால் அதுலேயும் போட்டால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நான் போடல. நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி ஐட்டம் போட்டுக்கோங்க. தாளிக்குள்ளேயே போட்டுடணும். நான் அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு அதெல்லாம் போட்டு தான் அப்புறமேலு வெங்காயம் கொட்டணும்.
குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் குட்டீஸுங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக வைக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு போடுவாங்க, அது காரம் இருக்காது. அது என்கிட்ட இல்லை, அது நான் யூஸ் பண்ணுறதும் இல்லை. நம்ம சாதா மிளகாத்தூளே ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பன்னீரில் போட்டிருக்குறோம். இப்போ ஒரு ஸ்பூனு கல்லுப்பு போட்டுக்கோங்க. நம்ம அப்படியே திக்காக வைக்க போகிறோம், அதனால் ஒரு ஸ்பூன் வச்சிங்கன்னா போதும். இன்னும் வெங்காயம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். நான் வெங்காயம் கட் பண்ணி போட்டு சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா, நான் அரைச்சி தான் எப்பயுமே செய்வேன். சரி, இன்னைக்கு கட் பண்ணி செய்யலாம், இது எப்படி டேஸ்ட் இருக்குது பார்க்கலான்னு. பாருங்கள், அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். இதுக்கு தேவையானது கொத்தமல்லி, புதினா, இது கரம் மசாலா 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா. நீங்கள் மட்டன் மசாலா இருந்தால் கொஞ்சம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா போடுங்க, அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது. இந்த நுரையெல்லாம் இறங்கினோடனே அப்படியே பட்டர் போட்டு எடுத்துடலாம். நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக வச்சுருக்கேன். காரம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கட்டாயம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, வாசனை நல்லா இருக்குது. இப்போது இந்த எண்ணெயில் போட்டு வச்சுருக்கோம். நல்லா கொதிச்சிச்சு, எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இந்த வெள்ளை பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு எண்ணெய் திரண்டு வந்தால் ஓகே. இப்போ நம்ம பட்டர் போட்டுக்கலாம். எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. எண்ணெயில் போட்டு பாருங்கள். பன்னீர் எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். அப்படியே எடுத்து ஒரே ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். இது ஏற்கனவே ரொம்ப சாஃப்டாக வறுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்குது. சூப்பராக பன்னீர் கிரேவி, பன்னீர் குருமா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பன்னீர் குருமா, பன்னீர் கிரேவி ரெடி. இது ஒரு கொதி, அவ்வளோதான். நிறைய வேண்டாம், ஒரே ஒரு கொதி.
இந்த பன்னீரில் இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கணும், அதுக்கு தான் அது கொதிக்க விடுறது. சூப்பராக இருக்குங்களா? வீட்டில் இருக்க பன்னீர் மட்டும் வாங்கினீங்கன்னா போதும், மீதி எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறது தான். ஒன்றும் நிறைய செலவு கிடையாது. ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பன்னீர் குருமா ரெடி. அப்படியே சப்பாத்திக்கு அப்படியே வச்சு அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக பன்னீர் சப்பாத்தி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
திட்டாதீங்க. வயசானது நமக்காக தானே கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. உங்க வேலையை மட்டும் நீங்க நல்லா கரெக்டா பண்றீங்க.
பன்னீர் குருமா சப்பாத்தி ரெடி.
நான் என்ன பேசினாலும் உங்களுக்கு புரிய போறது இல்ல. அதான் ஃபுல்லா குடிச்சு வந்து நிக்கிறீங்களே.
வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
பொய் சொல்லாதீங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குடிக்காம தான் இப்படி நாத்தம் வருதா?